அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. நீங்கள் மற்றவங்களுக்கு அறிவுரையும் ஆலோசனையும் கொடுத்து கொண்டிருக்கின்றீர்களா? அப்போ பிரச்சனை உங்களுக்கு தான். ஏன்னா அவர்களோட பிரச்சனைகள் வேறு, அங்கு என்ன சூழல் எதனால் ஏற்பட்டது என்று தெரியாமல் உங்களுடைய அனுபவத்தையும் உங்களுக்கு ஏற்பட்டது போல இருக்கும் என்று நினைத்து நீங்கள் கொடுப்பது உங்களுக்கும் பாதிப்பை உண்டாக்கும், உங்களிடத்தில் சொல்ல வரும் நபருக்கும் பாதிப்பை உண்டாக்கும். அதனால் அறிவுரையை கொடுக்காதீர்கள், ஆலோசனை கொடுக்காதீர்கள், வழிகாட்டியாக இருங்கள். ஒரு துறை சார்ந்த நிபுணர்களை கை காமிச்சு விடுங்கள். இப்போ உடம்புக்கு சரியில்லை, சளி காய்ச்சல்னா டாக்டர்கிட்ட போகிறோம். என் மெடிக்கல் ஷாப்பில் போய் மருந்து வாங்கி சாப்பிட்டுக்கிறீங்களா? அப்படி சாப்பிட்டு எத்தனை பாதிப்புகள் உங்களுக்கு உண்டாச்சு? அது மாதிரி தான் இதுவும். அப்போது உடலுக்கு மருத்துவர் எப்படியோ ஒவ்வொரு துறை சார்ந்ததுக்கும் ஒவ்வொரு நிபுணர்கள் இருக்கிறார்கள். அவர்களை அணுகும் பொழுது பிரச்சனை சுமூகமாக முடியும், பிரச்சனையிலிருந்து விடுபட்டு வளர்ச்சியை நோக்கி அடைய முடியும். இது தெரியாம தான் இன்றைய டிஜிட்டல் உலகத்தில் எல்லா தகவலையும் சேகரித்து கொண்டு எல்லாம் எனக்கு தெரியும், நான் பட்டதெல்லாம் எனக்கு தெரியாதா, இவ்வளோ அனுபவம் எனக்கு இருக்கின்றது என்று யாருக்கெல்லாம் அறிவுரை ஆலோசனை வழங்குகின்றீர்களோ அவர்களுடைய குடும்பத்தை பாருங்கள், எந்தவித வளர்ச்சியும் இல்லாமல் தான் இருக்கின்றது. அவர்களிடத்தில் எந்த நல்ல எண்ணங்களும் சிந்தனைகளும் இல்லாமல் ஒரு குழப்ப நிலையிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போ அறிவுரை வேறு, ஆலோசனை வேறு, வழிகாட்டுதல் என்பது வேறு. வழிகாட்டியாக இருந்தால் நாம் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும், முன்னேற முடியும். இல்லை என்றால் பட்டகாலிலே ஏற்படும் கெட்ட குடியே கெடும் என்பது போல உங்களுடைய குடும்பத்தில் தொடர்ந்து அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கும். அப்போது ஒரு குடும்பத்தில் பார்த்திங்கன்னா அதிகமாக இந்த கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், குழந்தைகளோட பிரச்சனையாக இருக்கலாம். அப்படிங்கிறப்ப கணவன் மனைவி பிரச்சனைனா இவங்க வந்து ஒரு பிரச்சனை ஒருத்தர்கிட்ட போய் சொல்லுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பிரச்சனைக்கு நான் நல்லா அந்த காலத்துலேருந்து வாழ்ந்து வந்தேன் தெரியாவா, என் ஃப்ரெண்டுக்கு இது சொன்னேன், அவங்களுக்கு இது சொன்னேன், என் சொந்தக்காரவங்களுக்கு இது சொன்னேன்னு சொல்லி நீங்கள் அப்ளை பண்ணுறது மேலும் அந்த குடும்பம் விரக்தி நிலைக்கு போய் குடும்பமே விலகி இன்றைக்கி எத்தனையோ குடும்பங்கள் ஒன்று சேர முடியாமல் தன்னுடைய குழந்தைகளை பராமரிக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் குழந்தைகளோட வளர்ப்பு மிக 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 முக்கியமானது. குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை, இந்த டிஜிட்டல் உலகத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனை என்பது வேறு, அந்த காலத்தில் குழந்தைகளுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் என்பது வேறு. அந்த காலத்தில் குழந்தைகள் சொன்னால் கேட்டுக்கிட்டாங்க, அமைதியாக இருந்தாங்க. ஆனால் இப்போ குழந்தைகள் எல்லா தகவலையும் சேகரித்து வச்சுருக்காங்க. ஒரு 5 வயசு குழந்தைய எடுத்து கேட்டு பாருங்கள், எல்லாமே A to Z சொல்லும். இப்போ இந்த குழந்தைகளுக்கு அந்த கால அறிவுரை ஆலோசனை தேவைப்படுமா? இல்லை இந்த குழந்தைகளை பகுப்பாய்வு செய்து முறைப்படுத்தும் பொழுது வளர்ச்சி அடைய முடியுமா? சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்களே எதிரியாக மாறுகின்றீர்கள். உங்களுடைய குழந்தைகளை நீங்களே பிரச்சனைக்கு உண்டாக்குகிறீர்கள், உள்ளாக்குகின்றீர்கள். இது போன்ற பாதிப்புகள் வராமல் இருக்க வேண்டுமென்றால் நீங்கள் சேகரித்த தகவலையும் உங்கள் நட்பு வட்டம் என்று சொல்லக்கூடிய, அறிவுரை என்று சொல்லக்கூடிய, ஆலோசனை என்று சொல்லக்கூடியதை கேட்டு பிரித்து பார்த்து அந்த துறை சார்ந்த நிபுணர்களிடம் அணுகி இதற்கு மாற்று வழி என்ன, மாற்று வழிமுறைகள் என்ன என்பதை கண்டறிந்து அதற்கான பகுப்பாய்வுகளின் மூலம் கண்டறிந்து மாற்றியமைக்கும் பொழுதுதான் வளர்ச்சி இருக்கும். இல்லை என்றால் உங்களுடைய குடும்பம் ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். உங்களுடைய பிரச்சனை தொடர்ந்து பிரச்சனைகளுக்கு உட்பட்டு கொண்டே இருக்கும். இப்படியே நம்மளோட நட்பு வட்டத்தில், உறவினர்கள் மத்தியில், குடும்ப நபர்கள்கிட்ட, நம்மளுடைய குழந்தைகள்கிட்ட அறிவுரையும் ஆலோசனையும் கொடுத்து கொண்டே இருக்கும் பொழுது இந்த செயல்பாடு உங்களுக்கு பிடித்து போயிடும். அப்போது உங்களுக்கு ஒரு சிக்கல், உங்களுக்கு ஒரு பிரச்சனை வர்றப்ப நீங்கள் எங்கே எதை அணுகணும்னு தெரியாமல் போய் ஒரு ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளமாக உங்கள் மனசு உங்களுக்கே தடையாக அமைஞ்சிருது. இதை நாங்கள் நிறைய கேஸ்கள் எங்களுக்கு வர்றது மூலிமா நாங்கள் கண்டறிந்த ஒரு உளவியல் உண்மை. அப்போ அறிவுரை என்பது வேறு, ஆலோசனை என்பது வேறு என்பதை புரிந்து கொண்டு எல்லாம் தெரியும் எனக்கு என்ற அகந்தையில் இல்லாமல் எதுவும் தெரியாது என்று நல் எண்ணத்துடன் செயல்படும் பொழுது அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ முடியும்.